கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால இந்த நாளில் தேவனை கர்த்தருக்கு முன்பாக சாட்சி சொல்லும்படியாக தேவன் கொடுத்த ஈவுகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய வேதம் ஏசாயாவின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 10வது வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலக்கத்தால் உன்னை தாங்குவேனுங்கிற வார்த்தையின்படியாக என் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால் என்னை தாங்கி தப்புவித்து இந்த முட்டுமாய் என்னை நடத்தியிருக்கிறார். அவருடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். என்னுடைய வாழ்க்கையில் சிறு வயதிலே தாய் இல்லாமல் தகப்பன் இல்லாதபடி அனாதையாக இருந்தேன். 17 வயதில் எனக்கு திருமணமானது. 17 வயதில் திருமணமான பிற்பாடு என் வாழ்க்கையில் ஹார்ட், அதாவது இருதயம் ரொம்ப படபடப்பாக இருக்கும். குழந்தைங்களை பார்க்க முடியாது, சாப்பாடாக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்ட அப்படியே படபடப்பாக இருக்கும். இந்த மருத்துவர்களை எத்தனையோ மருத்துவர்களை பார்த்தோம். மீட்ரு வெட்டி கந்து வெட்டி பணம் வாங்கி எல்லா மருத்துவர்களை பார்த்தோம். மருத்துவர் சொல்லிட்டாங்க, ஒன்றுமே இல்லை, இந்த அம்மா வேணும் வேணும்னு சொல்லுது, ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்னுடைய இருதயத்தில் ரொம்ப வலி, வேலை செய்ய முடியாது, நடக்க முடியாது, படபடப்பாக இருக்கும், ஒரே பயந்திகளாக இருக்கும். இப்படி இருக்கிற வேளையில் ஒரு நாள் 85வது வருஷத்தில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஒரு நாள் நான் வெள்ளிக்கிழமையில் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிற பழக்கம் உண்டு. அப்படி உபவாசம் வந்து ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே, நீர் உயிருள்ள தெய்வமாக இருந்தா, நீர் உண்மையான தெய்வமாக இருந்தா என்னை நீ ஒன்று சுகப்படுத்துங்க, இல்லைன்னா என்னை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் அழுத. ஏன்னா அத்தனை வியாதி, தரித்திரம், பலவீனம், பிள்ளைகளை பார்க்க முடியல, நானே ஒரு அனாதை, என் பிள்ளைகளுக்கும் நான் சரியாக கவனிக்க முடியாத ஒரு துக்கமும் வேதனையும் என்னை ஆட்கொண்டிருந்தது. அதை தான் நான் ஆண்டவர் சொன்னேன், இயேசுவே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, நீர் உயிருள்ள தெய்வமாக இருந்தா, நீர் உண்மையான தெய்வமாக இருந்தா என்னை எப்படியாவது நீர் எடுத்துக்கோங்க ஆண்டவரே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ துக்கம் என்று சொல்லி அழ ஆரம்பித்தேன். அப்போ ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்று ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 9 மணிக்கு நான் வீட்டில் உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்படி ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது காலையில் 9 மணிக்கு ஜெபிக்க ஆரம்பித்தேன். சாயங்காலம் 3 மணிக்கு திடீரென்று ஒரு சத்தம் கேட்டது. என் மகளே, என் மகளேங்கிற ஒரு சத்தம் கேட்டது. அந்த சத்தம் நான் நினைத்தேன், அம்மா இல்லை என்று சொல்லி நான் அழுதபடினால என் தேவனாய் கர்த்தர் எனக்கு தாயே உயிரோடு கொடுத்துட்டார் என்று சொல்லி தேடி பார்த்தேன். ஆனால் நான் தேடும்போது என் தாய் அல்ல. ஆனால் அந்த வீடு முழுதுமாய் பிசாசின் தந்திரங்கள், அதாவது சர்ப்பத்தை போல, இந்த மாதிரி கூட ஓநாய் போல, முதலை போல, பலவிதமான நாய்களை போல அசிங்கமான ஒரு பயங்கரமான ஆவிகள் என்னுடைய வீட்டுக்கு முன்பாக நின்று கொண்டு என்னுடைய வீட்டுக்குள்ளாக நின்றிருந்தது. நான் வேற கதவை சாத்தி உள்ளே அடைச்சு கொண்டிருந்தேன். நீர் உயிருள்ள தெய்வமாக இருந்தா ஒன்று என்னை பேசுங்க, இல்லைன்னு எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி தான் நான் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தேன், ஜெபித்து கொண்டிருந்தேன். எனக்கு வேதத்தை பற்றி தெரியாது. ஆனால் நான் ஆர்சி சேர்ந்தவோ சிறு வேதாகமத்தை வச்சுட்டு நான் வாசித்துட்டு என்னுடைய நெஞ்சோடு அணைச்சி முழங்கால் படிக்கிட்டு கீழே உப்பு போட்டு முழங்கால் படிட்டு, இயேசுவே எனக்கு இந்த வியாதினால் என்னால் தாங்க முடியல, இந்த பலவீனம் என்னால் தாங்க முடியல, அவமானம், நிந்த, கஷ்டம், வியாதி, விக்கணும், பில்லிசூனியம், இந்த மாதிரி கூட என் குடும்பங்களில் நிம்மதி இல்லையே என்று சொல்லி அழுதுகிட்டே இருந்தேன். அழுகும்போது தான் என் ஆண்டவராக இயேசு சாமி என் மகளே என்று சத்தம், எனக்கு ஆண்டவருடைய குரல்னு எனக்கு தெரியல, ஆனால் என்ன சத்தம்னு எனக்கு தெரியாதபடி அப்படியே இருந்தேன். ஆனால் என்னுடைய வீட்டுக்கு கதவுக்கு முன்பாக பலவிதமான ஆவிகள் நின்று கொண்டிருந்தது. அந்த ஆவிகள் அவ்வளோ நேரம் காலையிலேருந்து 9 மணிலேருந்து 3 மணி மட்டும் ஆண்டவர் என்னோட பேசணும், ஆண்டவர் என்னோட பேசணும்னு காத்துட்டு இருந்தேன். ஆனால் அந்த அசுத்தாவிகளை பார்த்த உடனே எப்படியாவது இந்த இடத்த விட்டு போயிடணும், எப்படியாவது இந்த இடத்த விட்டு ஓடணும்னு நினச்சேன். ஆனால் கரெக்டாக கதவு தாழ் போட்டிருந்துச்சு, கதவு தாழ் போட்டிருந்துச்சு. அதை நான் திரும்பி வெளியே போக முடியல. ஆனால் திருப்பமாக அந்த குரல் கேட்குது, என் மகளே அது என் துரத்து, என் நாமத்தினால் துரத்துன்னு. அது என்ன நாம எனக்கு தெரியல. திரும்பமாய் பரிசுத்தாவினர்னு சொன்னார், என் மகளே இயேசுவின் நாமத்தினால, இது இயேசுவின் நாமத்தினால போ என்று சொல்லு என்று சொன்ன உடனே என் மேலே, நான் எந்த கூட்டங்களுக்கு போனது கிடையாது, ஆர்சி வைராக்கிய பயங்கரம், எந்த சபைக்கு நான் போனது கிடையாது, எந்த பெந்தகோஸ் கூட்டத்துக்கு நான் போனது கிடையாது. ஆனால் அன்றைய தினம் என் தேவனை கர்த்தர் தாமே என் மேல் இறங்கி வந்தார், பரிசுத்தாவியானவர் என் மேல் இறங்கி வந்தார். அப்போ இயேசுவின் நாமத்தில் போன்னு சொன்னோன்னே அந்த பொல்லாத ஆவிகள் எல்லாம் அந்த கதவு சந்தில் அந்த கதவுல மூணு பலகை இருக்கும் இல்லைங்களா, அந்த 3 பலகைகள் சந்தில் புஷ்ன்ற சத்தத்தோடு அந்த அசுத்தாவிகள் வெளியே போயிடுச்சு. எனக்கு ஆச்சரியம், ஐயோ இயேசுடைய நாமத்துக்கு இயேசுடைய வல்லமைக்கு இவ்வளோ வல்லமையா என்று சொல்லி நான் அசந்து போனேன். அப்படியே பயம், ஆண்டவருடைய அன்பை நினைச்சி வியந்து போனேன். அப்போதான் ஆண்டவர் சொன்னார், ஆண்டவர் என்னை தரிசனமாய் காமித்தார், சிலுவையினுடைய பாடுகளை நான் தரிசனமாய் பார்த்தேன் என்று சொன்னார். மகளே நான் தாகமாக இருக்கிறேன்னு சொன்னார். அப்போ அதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா என்னுடைய இதயத்தில் சின்ன சின்ன பாவங்கள், அந்த பாவங்கள் எல்லாம் விற்கிற ஆராதனை, கோபம், எரிச்சல், பழி வாங்குறது, பல எண்ணங்கள் எனக்குள்ளாக இருந்தது. அப்போ இதெல்லாம் பாவம் என்று சொன்ன உடனே நான் ஆண்டவரே நான் பாவி, நான் பாவி என்று சொல்லி என் பாவத்தை அறிக்கை பண்ணி கொண்டே இருந்தேன். அறிக்கை பண்ணி கொண்டிருக்கும் போது சிலுவையில் இயேசு கிறிஸ்து அறைந்த அந்த முகம், ரத்தம் வழிந்த முகம், அப்படியே பயங்கரமாய் அடிப்பட்ட அந்த முகமெல்லாம் ரத்தம். ரத்தத்தை பார்த்தோன்னே நான் பயந்துட்டேன். ஆண்டு சொன்னார், மகளே நான் தாகமாக இருக்கிறேன்னு சொன்னார். தாகமாக இருக்கிறாருன்னு சொல்லி தண்ணீரை ஒரு சொம்பளை மோந்து அவர்கிட்ட கொடுத்தேன். சிலுவையில் இருந்த கரம் என் மேலே நீட்டி அந்த செம்பு வாங்கும்போது அந்த செம்புல வாங்கினோடனே இயேசுவின் ரத்தம் என் மேலே இறங்குனுச்சு. அந்த ரத்தம் என் மேலே இறங்கினோடனே செம்பு தண்ணியை கொடுக்க முடியல, கீழே விழுந்துருச்சு. அப்போ நான் அழுது, ஆண்டவரே தண்ணி உமக்கு கொடுக்க கூட எனக்கு அருகதை இல்லை, ஆண்டவரே நீ தண்ணி கேட்டீங்க, நான் இப்படி விழுக்காட்டிட்டேன்னு சொல்லி அழுதேன். அப்போ ஆண்டவர் சொன்னார், மகளே, தண்ணீர் தாகம் இல்லை, ஆத்ம தாகம் என்று சொல்லி கேட்டார். ஆத்ம தாகமா? இது எங்கே கிடைக்கும், யார்கிட்ட கிடைக்கும், இது எவ்வாறு எப்படி என்று சொல்லி நான் யோசனை பண்ணி கொண்டிருக்கிற வழியில என் தேவனை கர்த்தர் தாமே ஒரு பெரிய ஒரு தரிசனத்தை காமித்தார். அந்த தரிசனம் என்னவென்று சொன்னால், பெரியப்பா மக சின்ன சித்தியோட பிள்ளையோட பையனோட பல அக்காவோட தம்பியோட விபச்சாரம் பண்ணுகிறத தரிசனமாய் காத்தார். நான் அழுகிறேன், ஆண்டவரே, இவங்க அப்பாவா அண்ணனாச்சே தம்பியாச்சே, இப்படி விபச்சாரம் பண்றாங்களே என்று சொல்லி அழ ஆரம்பித்தேன். அழ தேம்பி தேம்பி அழகத்தேன். அப்பதான் ஆண்டவர் சொன்னாரு, என் மகளே, இடது கைக்கு வலது கைக்கு வித்தியாசம் தெரியாதபடி இருக்கிற இந்த மக்களை ரட்சிக்கும்படியாக நான் வந்திருந்தும் என் ஜனங்கள் என்னை காணவில்லை, என் ஜனங்கள் என்னை அறியவில்லை. அதனால என்னுடைய கனமான ஊழியத்துக்கு நீ வான்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், ஊழியமா அப்படின்னா என்ன, ஊழியம்னா எனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி நான் எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற வழியில் ஆண்டவர் சொன்னார், என் மகளே, உன் வாயோடு வாயாய் நீ யாரை ஆசீர்வதிக்கிறாயோ அவங்கள நான் ஆசீர்வதிப்பேன், யாரை நீ சபிக்கிறாயோ அவங்க சபிக்கப்பட்டிருப்பாங்க. என் மகளே, இடது கைக்கு வலது கைக்கு வித்தியாசம் தெரியாத மக்களுக்கு என் நாமத்தினை சொல்லு என்று சொல்லி சொன்னார். அப்போ எனக்கு தெரியாது, ஆனால் ஊழியத்துக்கு வான்னு சொல்லும் போது நான் சொன்னேன், வாயில தான் சொன்னேன், ஆனால் நான் என் மனசில் சொன்னேன், ஐயோ எனக்கு ஞானம் இல்லை, அறிவில்லை, எனக்கு ஒன்றுமே தெரியாது, என்னை போய் ஊழியத்துக்கு அழைக்கிறாரே, அது ஊழியன்னா என்னன்னு தெரியலையே என்று சொல்லி நான் கலங்கினவளாய் காணப்பட்டேன். அப்பொழுதுதான் என் தேவனை கர்த்தர் சொன்னார், ஞானம் இல்லை, அறிவில்லை, எனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி நினைக்காத, கர்த்தராகிய தேவன் உன் வாயோடு வாயாய் இருந்து நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை நான் நடத்துவேன் என்று சொன்னார். அதன் பின்னதாக அந்த வீட்டில் என்னை பரிசுத்தாவின் அபிஷேகம் என் மேலே நிரம்பி வளர்ந்தது. பிசாசுகளையும் தேள்களையும் பாம்புகளையும் மிதிக்கக்கூடியதான அந்த மகிமை என் மேல் இறங்கி வந்தது. ஒவ்வொரு நாளும் பிசாசுக்காக, பிலிசுனித்துக்காக, மந்திரத்துக்காக நான் அடிமையாகி நான் கலங்கி அவைகளை கலங்கி கொண்டிருந்தேன். ஆனால் அந்த பிசாசை ஓட்டுகிற அந்த மகிமை பரிசுத்தாவினுடைய வல்லமை என் மேல் இறங்கி வந்தது. இறங்கி வந்த உடனே எனக்குள்ளாக தேவ கிருபை என்னை மூடிச்சு. என்னை மூடின பிற்பாடு தேவனை கர்த்தருடைய நாமத்தினால என்னை அதிகமாய் பயன்படுத்த ஆரம்பித்தார். இரவும் பகலும் ஜெபிப்பதை தவிர, வேதத்தை வாசிப்பதை தவிர என்னுடைய இருதயத்தில் வேறு ஒன்றும் தெரியாது. நான் ஆண்டவருடைய பாதத்தில் மணிக்கணக்காக அழுது ஜெபித்து கொண்டு இருப்பேன். சீக்கிரமாக என்னுடைய குடும்பத்தின் காரியங்களை வேலைகளை முடிச்சுட்டு தேவனுடைய ஊழியத்தை நான் செய்ய ஆரம்பித்தேன். அநேக பிசாசுகள், அநேக பிசாசு பிடிச்சவங்க, பிலிசனி பிடிச்சவங்க, மந்திரவாதம் பிடிச்சவங்க, பலவிதமான ஜனங்கள் வருவாங்க. அவங்க எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வாசலுக்கு முன்னாடி வரும்பொழுதே அவங்க ஆடி சில வேளையில் அசுத்தாவி அங்கேயே விழுந்து போயிடுவாங்க. ஊர் ஜனமே பார்ப்பாங்க. அப்படியாக என் தேவனை கர்த்தர் இம்மட்டுமாய் என்னை நடத்தி வந்து பாதைகளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன்.